நீ செய்ய நான் பார்த்துக்கிறேன்னு உங்களுக்கு வந்துட்டு ஒரு சிஎம் ரேங்க்ல உள்ள ஒருத்தர் தைரியம் கொடுக்காம எப்படி ஒரு ஐபிஎஸ் ஆபீசரால வந்து நீதிபதியோட தீர்ப்பு என்னால நிறைவேற்ற முடியாதுன்னு ஓப்பனா மீடியா முன்னாடி எப்படி சொல்ல முடியும்? ஆனா இப்ப தீபம்ன்றது வந்து ஒவ்வொரு இந்துக்களோட அடிப்படை உரிமை. என்னோட உரிமையை நீங்க வந்து நிறைவேற்றுறதுக்கு வந்து 4 கிழமைலாம் ஒன்றும் கிடையாது.
இதுக்கு முழுக்க முழுக்கான பொறுப்பு வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப அவர் நீதிமன்றத்திற்கு வரவழைக்கப்படுவாரா? நீதிமன்ற கூண்டில் ஏற்றப்படுவதற்காக வாய்ப்புகள் இருக்கா?
துறையை வைத்திருக்க அமைச்சராகவும் இந்த மாநிலத்தோட முதலமைச்சராகவும் வந்து நீதிமன்றம் வந்து அவருக்கு இதுக்குரிய கண்டனத்தை தெரிவிக்கத்தான் செய்யும். இத்தனாயிரம் மக்களோட ஒரு கனவு அன்னைக்கு ஒரு நிமிஷத்துல எப்படி நிப்பாட்ட முடியுது அவங்களால? சரி, அதிகாரத்தோட உச்சம் அப்படி பண்ணி நிப்பாட்டுறாங்க. நிர்வாகத்துறை பெருசா நீதித்துறை பெருசான்ற இங்கே கேள்வி வரும்போது நம்ம நாட்டோட சட்டத்திட்டத்துல வந்து நீதித்துறை தான் பெருசு. சரியா?
ஆனா இப்ப இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல நிர்வாகத்துறையா நீதித்துறையான்றது நிர்வாகத்துறை தானே சார் வெற்றி பெற்றிருக்கு.
தற்காலிக வெற்றி சார், அது தற்காலிக வெற்றி. நீதிபதியால வந்து இறங்கி வந்து இப்படிலாம் சண்டை போட முடியாதுங்க. ஆனால் காவல்துறையால் வந்து இறங்கி வந்து செய்ய முடியும். அவங்க இறங்கி வந்து செஞ்சு காமிச்சிட்டாங்க. அவங்க செய்ததற்கான வினையை வந்து இனிமேல் நீதிமன்றத்தின் மூலமாக அவங்க அனுபவிப்பாங்க. இந்த தீபம் ஏத்தாம நிப்பாட்டி இதன் மூலமா இங்க கலவரத்தை உருவாக்கி இந்த கலவரத்து மூலமா வந்துட்டு ஏதோ ஒரு அரசியல் ஆதாயம் அடைவதற்காக வந்துட்டு இந்த மாநில அரசு வந்து திட்டமிடுது.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் வழக்கறிஞர் உயர் நீதிமன்ற உறுதிமொழி ஆணையாளர் திரு பாலகிருஷ்ணன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கேகே.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் கேகே. நல்லா இருக்கீங்க கேகே.
ஓகே. திருப்பரங்குன்றம், நீங்க வழக்கறிஞர், ரெண்டாவது திருப்பரங்குன்றம் அந்த மண்ணின் மைந்தரும் கூட. திருப்பரங்குன்றம் இஷ்யூ, உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் கார்த்திகை தீபம் அந்த தீபத்தூணில் ஏற்றலாம் அப்படின்னு தீர்ப்பு வழங்கினாரு. அரசாங்கம் ஏற்ற விடலை. திரும்ப நீதிமன்றத்திற்கும் அரசாங்கத்திற்குமான பிரச்சனை உச்ச கட்டத்தை எட்டியது. ஆனால் தற்போது ஏற்றுவார்களா ஏற்ற மாட்டார்களா?
கண்டிப்பாக ஏற்றுவாங்க கேகே.
இல்ல நீங்க அதாவது ஏற்றுவார்கள்னா கிட்டத்தட்ட ஒரு வருட வருடம் இது வந்து ஏற்றுவாங்க ஏற்றுவாங்கன்னு வருவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா உச்ச கட்டத்துல போச்சு. ஏத்திடுவாங்க. அதாவது மேல தீபத்தூண்லாம் பாத்தீங்கன்னா சுத்தம் பண்ணி அந்த அதற்கான பொருட்கள்லாம் கூட போச்சு, கடைசி நேரத்துல நின்றுச்சு. ஸோ இதுக்கு மேல ஏன் நம்பிக்கை இருக்கா ஏத்துவாங்கன்ற நம்பிக்கை?
இந்த சட்டத்தின் துணை கொண்டு இது வந்து ஏற்றப்படும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. நான் அதுக்கு ஏற்ற மாதிரியான நம்ம தகவல்களை போகாமல் நம்ம சொல்லுவோம்.
Okay okay.
எப்பயுமே வந்து நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 105 வருஷ பிரச்சனை.
நீதிமன்ற போராட்டமே வந்து 105 வருஷம் ஓடி இருக்குது. அப்படின்றப்போ வந்துட்டு இந்த தீபம் சார்ந்து மட்டுமே கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்ம பேசிக்கிறது 31வது வருஷம். 31 வருஷமா இந்த தீபம் சார்ந்து மட்டுமே நீதிமன்ற வழக்குகளாகவே போய்கிட்டு இருக்குது. ஸோ அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பீக் எடுத்து இப்போ வந்திருக்குது. இன்னைக்கு அதில் உள்ள என்ன மாதிரியான நெருடல்கள் இருக்குது, என்ன மாதிரியான சிக்கல் இருக்குது அப்படின்றது எல்லாமே வந்து நீதிமன்றம் எல்லாத்தையுமே ரிவீல் பண்ணியிருக்கு. எல்லாமே அந்த முடிச்சுகளை பூரா அவுத்து இருக்குது. அவுத்து எதெல்லாம் இஷ்யூவோ எதெல்லாம் பிரச்சனையோ அந்த பிரச்சனையில் ஒவ்வொன்றுக்கும் வந்து தீர்வு கண்டு இருக்குது. தீர்வு கண்டு இதுதான் சரியானது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு கரெக்டாக கொடுத்துருக்கும் போது இந்த முடிவை வந்து வேற மாதிரி திசை திருப்ப முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாநில அரசு வந்து இன்னைக்கு போயிருக்கு.
இன்னைக்கு எதுக்கு அப்பீல் போயிருக்காங்க?
அவங்களாலையுமே அப்பீல் போயிருக்காங்க. இது மாநில அரசுமே வந்து சட்டத்தின் துணை கொண்டு தான் இதை செய்ய முடியுமே தவிர மற்றபடி வேற எதுவுமே அவங்களால செய்ய முடியாது. நீதிமன்றத்தில் இன்னைக்கு இதுக்குரிய சூழ்நிலைகள் எல்லாமே வந்துட்டு அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்கல்ல, அந்த சுப்ரீம் கோர்ட் வரைக்குமே இதுக்கு சாதகமான தீர்ப்பு தான் வரும் அப்படின்றது நம்ம சாட்டா எடுத்தடுப்பில் வந்து மக்களுக்கு சொல்லிக்கலாம். அதனால வந்து இந்த ஆண்டே வந்து தீபம் ஏற்றப்படும். இந்த கார்த்திகை மாதம்தான் வந்து அடுத்து ஏற்றணும் அப்படின்றது இனி இல்லை. அது வந்து இனி ஆண்டாண்டுகளுக்கு கார்த்திகை மாதமே நம்ம ஏற்றுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ தீபம்ன்றது வந்து ஒவ்வொரு இந்துக்களோட அடிப்படை உரிமை. ஏன்னா தீபம்ன்றது வந்து என்னோட உரிமைன்னு சொல்லி நான் ப்ரூஃப் ஆயிட்டேன், சரிங்களா? என்னோட உரிமையை நீங்கள் வந்து நிறைவேற்றுறதுக்கு வந்து 4 கிழமெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றுங்க. அப்படி ஐதீகத்தில் எதுவும் பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் வந்து அதுக்கு நாங்கள் உரிய பரிகாரமும் அது ஏதோ ஒன்று நாங்கள் செஞ்சுக்கிறோம். எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல நாள் பார்த்து ஏற்ற போகிறோம், சரிங்களா? இறைவனுக்கு தீபத்தை ஏற்றுறதுல வந்து அதில் வந்து நிறை குறைன்னு அதில் தீட்டு அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. அதனால் வந்து இந்த வருஷம் எந்த ஒரு நாள்னாலும் தீர்ப்பு வந்த உடனே தீபம் ஏற்ற தான் போகிறோம். அடுத்து வர காலங்களில் வந்து அந்த கார்த்திகை திருக்கார்த்திகை அன்னைக்கு வந்து அதை ஏற்றுறதுக்கான ஏற்பாடுகள் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம்.
இல்ல, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் அதை வந்து அரசாங்கமும் காவல்துறையும் தடுத்து நிறுத்திருச்சு.
ஆமாங்க.
அப்ப வந்து இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு இல்லையா சார்? அப்ப நீதிமன்றத்துல இவங்களுக்கான ஏதாவது தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கா? அல்லது நீதிமன்றம் இவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா?
இல்லை, நிச்சயமாக வந்து இந்த அரசு அதிகாரத்தில் இருக்கிற காவல்துறை, மாநகரில் உள்ள காவல்துறை ஆணையராக இருக்கட்டும், மாவட்ட கலெக்டராக இருக்கட்டும், இவங்க 2 பேரும் மேலேயுமே வந்து நீதிமன்றம் அவசியப்பட்டால் அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணலாம். அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி அவங்களோட துறைகளுக்கு வந்து உத்தரவிடலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீதிமன்றம் அவ்வளோ கடுமையாக அவங்க மேலே பண்ணுமா அப்படின்ற விஷயங்கள் இதுக்கு முன்னாடி வழக்கத்தில் இந்த மாதிரி கடுமையாக வந்து பெரும்பாலும் நீதிமன்றங்கள் வந்து காட்டுறதில்ல. காரணம் என்னன்னா வந்து அவங்க
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றீங்க இதுக்கு முன்னாடி எதுவும் காட்டினது. ஆனா கர்நாடகால SM Krishna முதல்வராக இருந்தபோது உச்ச நீதிமன்றம் காவேரி நதிநீரை வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு திறந்து விட சொல்லுது.
ம் ஆமா.
ஆனா வந்து SM Krishna திறந்து விட மறுக்கிறாரு. இதற்கான காரணம் என்னன்னு கேட்கும் பொழுது அங்க உள்ள விவசாயிகள், கர்நாடகாவில் உள்ள விவசாயிகள் நதியில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வோம், அதாவது நீங்க வந்து காவேரி நீரை வந்து தமிழ்நாட்டுக்கு திறந்து விட்டால் நதியில் விழுந்து தற்கொலை செய்யணும்னு மிரட்டுறாரு, அதனால என்னால திறக்க முடியாது அப்படின்னு SM Krishna சொல்றாரு.
ஆமா.
அதுக்கு உச்ச நீதிமன்றம் அப்படி தற்கொலை செய்ய கொள்றோம் மிரட்டுற விவசாயிகளையும் கைது செய்வோம், நீங்களும் குற்றவாளிகளாக ஆக்கப்படுவீர்கள், நீங்க குற்றவாளி ஆயிட்டீங்கன்னா இது முதல்வர் பதவி டிஸ்மிஸ் ஆயிரும்னு ஒரு மிரட்டல் உச்ச நீதிமன்றத்துல உடனே வந்து காவேரி நதி நீரை திறந்து விட்டவர் உச்ச நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டதாக வழக்கறிஞர்கள் சிலர் சொல்றாங்க.
ம். உண்மை, உண்மை.
அப்படி இருக்கும்போது இந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காவல்துறை வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல இருக்கு, தமிழ்நாடு காவல்துறை.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இதுக்கு முழுக்க முழுக்கான பொறுப்பு வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப அவர் நீதிமன்றத்திற்கு வரவழைக்கப்படுவாரா? நீதிமன்ற கூண்டில் ஏற்றப்படுவதற்காக வாய்ப்புகள் இருக்கா?
அவர் நீதிமன்ற
அல்லது நீதிமன்றம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கண்டிக்குமா?
நிச்சயமாக முதல்வரை வந்து இந்த துறையை வைத்திருக்க அமைச்சராகவும் இந்த மாநிலத்தோட முதலமைச்சராகவும் வந்து நீதிமன்றம் வந்து அவருக்கு இதுக்குரிய கண்டனத்தை தெரிவிக்க தான் செய்யும். ஏன்னா இங்கே சட்டத்தின் ஆட்சி தான் இந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இன்னமும் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம், அதுதான் உண்மையும் கூட. சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குது. இங்கே ஒரு அதிகாரம், இங்கே வந்து நீதித்துறை, அதாவது சட்டம் இயற்றுதலுக்கு ஒரு துறை, அது பார்லிமெண்ட்டு, இங்கே சட்டமன்றம், சரிங்களா? அந்த இயற்றின சட்டத்தை கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது வந்து நிர்வாகத்துறை, சரிங்களா? அங்கே சட்ட திட்டங்களை சரியாக கடைபிடிக்கலை, செய்யலை அப்படின்னா அதை ஒழுங்குபடுத்துறது எல்லாமே நிர்வாகத்துறை பண்ணும். இதில் ஏதாவது ஒரு பிணக்கு வந்துச்சுன்னா அதை சரி பண்ண வேண்டியது வந்து நீதிமன்றம், சரிங்களா? அப்போ நிர்வாகத்துறையில் இருக்க அதிகாரிகள், அது யார்? ஐஏஎஸ், இந்த ஐபிஎஸ் அதிகாரிகள். இன்னைக்கு ரெண்டே ரெண்டு பேர் ஆளுக்கு ஒரு கையெழுத்தை போட்டு இத்தனாயிரம் மக்களோட ஒரு கனவு அன்னைக்கு ஒரு நிமிஷத்துல எப்படி நிப்பாட்ட முடியுது அவங்களால? சரி, அதிகாரத்தோட உச்சம் அப்படி பண்ணி நிப்பாட்டுறாங்க. ஸோ அப்படி நிப்பாட்டுறதை வந்து அதில் இருக்க குறைகளை வந்து சரி பண்ணுறதுக்கு தான் வந்து நீதிமன்றம் வந்துட்டு ஒரு தீர்ப்புல வந்து திரும்ப சொல்லுது. அப்போ உங்களால் ஏற்ற முடியாட்டி நான் வந்து சிஎஸ்எஃப் வந்து நான் ஏற்ற சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்றுறாங்க. ஸோ அவங்களையும் நான் கைது பண்ணுவேன், எங்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஏற்கனவே உங்க மேலே பெண்டிங் இருக்குன்னா அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஊக்கமாக அத்தனை மீடியாவுக்கு மத்தியில் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு சொல்கிறாரு. அப்போ நிர்வாகத்துறை பெருசா நீதித்துறை பெருசான்ற இங்கே கேள்வி வரும்போது நம்ம நாட்டோட சட்டத்திட்டத்தில் வந்து நீதித்துறை தான் பெருசு. ஆனால் நிர்வாகத்துறையில வந்து உச்சபட்ச படிப்புல படிச்ச ஒரு ஐபிஎஸ் கேடர்ல வந்த ஒருத்தர் நான் வர்றதை பார்த்துக்கிறேன்னு சொல்றாப்புல. அப்போ அவருக்கு பின்னாடி இருந்து யார் அந்த தூண்டுதல், அந்த தைரியத்தை யார் கொடுக்குறா? சரியா?
ஆனா இப்ப இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூல நிர்வாகத்துறையா நீதித்துறையான்றது நிர்வாகத்துறை தானே சார் வெற்றி பெற்றிருக்கு.
தற்காலிக வெற்றி சார், அது தற்காலிக வெற்றி. நீதிபதியால வந்து இறங்கி வந்து இப்பெல்லாம் சண்டை போட முடியாதுல்ல. ஆனால் காவல்துறையால வந்து இறங்கி வந்து செய்ய முடியும். அவங்க இறங்கி வந்து செஞ்சு காமிச்சிட்டாங்க. அவங்க செய்ததற்கான வினையை வந்து இனிமேல் நீதிமன்றத்தின் மூலமாக அவங்க அணிவிப்பாங்க.
காவல்துறை தரப்பு.
காவல்துறை தரப்பும் இருக்கட்டும், சேம் டைம் வந்து மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து இதற்கான வினையை எதிர்வினையை வந்து இனிமேல் சந்திப்பாங்க. ஏன்னா நம்மளோட உச்சபட்ச அதிகாரம்ன்றது நீதிமன்றம் தான். சரிங்களா? நீங்க இதுல வந்து என்ன பிரச்சனை இருக்கா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை வந்து நீங்க கையாளுறதுக்கு வந்துட்டு நீதிமன்றத்து மூலமா தான் வந்து சட்ட ரீதியாக தான் நீங்க எதுவுமே எடுத்துட்டு போகணுமே தவிர வந்து ஒரு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை வந்து ஒரு தரம் மீறுவேன், ரெண்டு தரம் மீறுவேன், மூணாவது தடவை மீறுவேன்ற அளவுக்கு உங்களுக்கு அந்த ஆணவத்தை யார் கொடுத்தா? அந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்ததே இந்த சட்டம் தானே. அந்த சட்டத்தை காப்பாத்துறது நீதிமன்றம் தானே. அந்த நீதித்துறையோட தீர்ப்பை நான் காப்பாற்ற மாட்டேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய ஆணவம் வந்துச்சு? அப்போ உங்களுக்கு பின்னாடி அவ்வளவு ஊக்கமா யார் அவ்வளவு தைரியம் கொடுக்குறா? நீ செய்ய நான் பாத்துக்கிறேன்னு உங்களுக்கு வந்துட்டு ஒரு சிஎம் ரேங்க்ல உள்ள ஒருத்தர் தைரியம் கொடுக்காம எப்படி ஒரு ஐபிஎஸ் ஆபீசரால வந்து நீதிபதியோட தீர்ப்பு என்னால நிறைவேற்ற முடியாதுன்னு ஓப்பனா மீடியா முன்னாடி எப்படி சொல்ல முடியும்? சார் சிம்பிளா நான் கேட்கிற கேட்க இங்க இருந்த ஊரிலிருந்து மக்கள் இந்த விஷயம் தான். இந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப எளிமையான விஷயம். நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அலசி ஆராய்ந்து இப்ப அங்க இருக்க தீபத்தூணு தீபம் ஏத்துறதுல ஏதாவது வில்லங்கம் இருக்காமன்னு இஸ்லாமிய மக்கள் முதற்கொண்டு அலசி ஆராய்ந்து அவங்க கிட்ட எந்த அப்செக்ஷன் இல்லாத பட்சத்துல இந்து அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல இருக்க மலையில மலையோட உச்சியில இருக்க தீபத்தூணுல தீபம் ஏத்த சொல்லி ஒரு நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குது. சரிங்களா? இந்த உத்தரவை நிறைவேற்றுறதுல நமக்கு ஆப்போசிட்டா சொல்லப்படுற இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து நம்ம கூட இன்னைக்கு வரைக்கும் தீபத்தை நல்லபடியா ஏத்திக்கப்ப எங்களுக்கு எந்த வில்லங்கம் இல்லைன்னு சொல்லி உள்ளூருக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த தீபத்தை போய் ஏத்திட்டு வர்றதுக்கு யாருக்கு அவர் உத்தரவு கொடுக்குறார்? நீதிபதி அறநிலையத்துறையை போய் உத்தரவு கொடுக்குறாரு. அறநிலையத்துறை அதிகாரிகள் போய் நீங்க போய் தீபத்தை ஏத்திட்டு வாங்கன்னு சொல்றாங்க. 5 பேர் போய் மேல போய் ஏத்திட்டு வாங்கினாங்க. அந்த 5 பேரு அறநிலையத்துறையில உள்ள கோயில் ஸ்டாஃப், கோயில்ல வேலை பார்க்குற ஊழியர் போய் மேல போய் தீபம் ஏத்திட்டு வந்திருந்தா இப்ப ஏதாவது வில்லங்க இருக்கா, ஏதாவது கதை இருக்கா, இதை பத்தி நம்ம பேசுறதுக்கு இப்ப ஏதாவது விஷயம் இருக்கா? அன்னைக்கு 10,000 பக்தர்கள் வந்து அந்த தீபத்தை பார்த்துட்டு போயிட மாட்டோமா நின்றுட்டு இருந்தாங்களே. அத்தனை பேரை ஏமாத்தி செஞ்சு அவ்வளவு பேர் இருக்கும் போது எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு எதிர்ப்பால யாருமே இல்லை. போலீஸ் நீ ஏன் வந்துட்டு என்ன அங்க போனோம்னா சட்ட ஒழுங்கு கெடுங்கன்னு எத்தனை நாள் இதே ஒத்த வார்த்தையை புள்ள பூச்சியா நீங்க திரும்ப திரும்ப வந்து பூச்சி காமிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இதை தெரிஞ்சுதான் நீதிபதிகள் அவர்கள் வந்து திரும்ப சொல்றாங்க, அப்போ உன்னால முடியாட்டி சிஎஸ்எஃப் நான் கொடுக்க அனுப்புறேன் அப்படின்னு. அவங்களையும் நான் போக விட மாட்டேன், உங்களை நான் சேர்த்து கைது பண்ணுவேன்னு மீடியா முன்னாடியே அவர் சொல்றாரு. மாநில அரசா மத்திய அரசா பார்த்துருவோம், நான் சட்ட ஒழுங்குன்னு வரும்போது உங்களை நான் சேர்த்து கைது பண்ணுவேன்னு சொல்லி ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வந்து இவ்வளவு ஆணவமா உட்காந்து பேசி அன்னைக்கு சார் சிம்பிள் சார் போய் தீபத்தை ஏத்திட்டு வந்திருந்தா இந்துக்களோட கோரிக்கை வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு கோயில் ஸ்டாப்பு போய் மேலே ஏத்திட்டு வர போறாங்க.
இந்து அமைப்புகளோ இந்துன்னு சொல்லிக்கிற நம்மளோ மேலே போய் அந்த தீபம் ஏற்ற முடியாது. அந்த தீபம் ஏத்துற நபர் யாருன்னா அறநிலையத்துறையில வேலை பார்க்குற நபர் தான் போய் ஏத்தணும். இதுதான் உத்தரவு. இதை போய் தீபத்தை ஏத்திட்டு வந்திருந்தா இங்க ஏதாவது சர்ச்சைக்கு ஏதாவது வேலை இருக்கா? பிரச்சனைக்கு வேலை இருக்கா? இந்த தள்ளுமுள்ளுக்கு வேலை இருக்கா? எதுவுமே இல்லையே. அப்போ பர்பஸா நீங்க இந்த சண்டை சச்சரவு ஏன் உருவாக்குறீங்க? அப்போ பர்பஸா அந்த சண்டை சச்சரவு உருவாக்கணும். இந்த சண்டை சச்சரவு உருவாக்குறதுக்கு நீங்க சொல்ற காரணம் யாரு? இஸ்லாமிய சகோதரர்களோட மனசு புண்படும் அப்படின்னு சொல்றீங்க. அவங்க இப்போ வரலும் புண்படல, எங்க உள்ளூருக்குள்ள இருக்க மாமே மச்சனா எங்க கூட சகோதரா பழகிட்டு இருக்கு, இப்போ வரலும் தீபத்தை ஏத்துன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். சரியா? அப்போ உங்களோட நோக்கம் என்ன? இந்த தீபம் ஏத்தாம நிப்பாட்டி இதன் மூலமா இங்க கலவரத்தை உருவாக்கி இந்த கலவரத்து மூலமா வந்துட்டு ஏதோ ஒரு அரசியல் ஆதாயம் அடைவதற்காக வந்துட்டு இந்த மாநில அரசு வந்து திட்டமிடுது. அந்த அரசியல் ஆதாயம்ன்றது ஒற்றை நோக்கமா தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம், வெறுமனே ஓட்டு அரசியல், அதை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை சார்.
ரொம்ப நன்றி சார்.